வணக்கம் அண்ட் welcome to Arasiyalpettai. வணக்கம் சார். thiruparankundram த்துக்கு மேல இருக்கக்கூடிய அந்த மலையில இருக்கக்கூடிய கோயிலுக்கும் தர்காக்கும் இப்போ பொதுமக்கள் வந்து போகலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. நேத்து வரைக்கும் ஒண்ணு நடந்துட்டு இருந்ததுல, தேவையில்லாத ஒரு கலவரத்தை வந்து தூண்டி ஒரு பிரச்சனையை வந்து கொண்டு வந்து ஒரு மக்கள்கிட்ட ஒரு அட்டென்ஷனை உருவாக்கி நாங்க இப்படி ஒண்ணு பண்றோம், இது வந்து இந்துக்களுக்கு சொந்தமானதுன்ட்டு சொல்ல வச்சு, இன்னொரு பக்கம் பாஜகவை சேர்ந்தவங்கள்லாம் வந்து thiruparankundramனாலே அது வந்து குமரனுக்கு உண்டானதுதான், அப்போ இந்து மக்களுக்கு உண்டானதுதான் அப்படின்ட்டு அவங்க வந்து பேசக்கூடிய விஷயங்கள். இப்போ ஒரு நாலு நாள் தேவையில்லாத ஒரு கலவரத்தை உண்டாக்குனாங்களே சார், என்ன லாபத்துக்காக, எதுக்காக அது பண்றாங்க?
எச் ராஜா பேசியிருப்பார், thiruparankundramத்தில் நீ சிரித்தால் முலக முருகா திருப்பதி மலை மீது வந்து திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்னு ஒரு பாட்டு. அது வந்து முருகர் வந்து ரெண்டு மனைவிகளுடன் பாடக்கூடிய ஒரு டூயட் சாங் அது. அது அப்படி எல்லாம் பக்தி பாடல் இருந்துச்சுன்னு சொல்லி அவர் பேசியிருப்பார். அந்த அளவுக்கு தான் கூறு இவங்களுக்கு முருகனை பற்றி. இவங்க முருகனை வந்து எப்படி வேல் யாத்திரை எப்போ வந்து கக்கூஸ் துடைக்கிற பைப்பை வச்சு வேல் செஞ்சு வீட்டுக்கு வெளியே பின்னாடி முருகனை வச்சு கும்பிட்டு ஃபோட்டோ போட்டாங்கன்னு நமக்கு தெரியாதா? முருகன் மேலே இவங்களுக்கு என்ன அன்புன்னு எங்களுக்கு தெரியாதா? யார் முருகன் பக்தர்னா இன்றைக்கி நடந்து போகிறான் பாருங்க தைப்பூசத்துக்கு, காரைக்குடியிலேருந்து தொண்டியிலேருந்து ராமநாதபுரத்துலேருந்து பழனிக்கு போய் பாத யாத்திரை போகிறான் பாருங்க. அடிக்கிற பனியில் தை மாதம் பனியில் அடிச்சுட்டு கிடைக்கிற இடத்துல படுத்துக்கிட்டு கிடைக்கிற இடத்துல சாப்பிட்டுக்கிட்டு பழனிக்கு பாத யாத்திரை போகிறான் பார்த்தீங்களா? அவன் முருக பக்தன். இவங்களாம் முருக பக்தன்.
இல்ல, முருகரையும் கடவுளையுமே வந்து அரசியலுக்காகவே பயன்படுத்துறாங்கல்ல.
ஏங்க முருகன் பாட்டு எதுன்னே தெரியலங்க. டிஎம்எஸ் அவ்வளோ பாட்டு பாடி வச்சிருக்காங்க. இப்போ ஒரு அம்மா பாடின பாட்டு வேறு, அது வேறு பயங்கர ஹிட்டாக இருக்குது.
ஆமா
இதெல்லாம் விட்டு விட்டு அவருக்கு எதில் இப்போ நோக்கம் பாருங்க. கேஆர் விஜயாவும் இதுவும் போட்ட பாட்டு, அந்த பாட்டை ஜெயலலிதாவும் பாடின பாட்டை வந்து எடுத்து அவர் மேற்கோள் காட்டி இப்படிலாம் ஒரு பாட்டு பாடி அப்படின்னு சொல்லி அவர் பேசிகிட்டு இருக்காரு. இவங்களுடைய முருக பக்தம்லாம் எல்லாம் நமக்கு தெரியாத விஷயம் கிடையாது.
தெரியும். ம்
முருகர் யாருக்கு கடவுளுங்கிறதும், முருகரை வந்து பேர் வந்து நீங்கள் வந்து நீங்கள் பட்டியல் எடுத்து பாருங்கள். எனக்கு தெரிய வந்து ஒரே ஒருத்தர் தான் வந்து மேப்படி கம்யூனிட்டியில் வந்து முருகங்கிற பேரை வச்சுக்க, முருகங்கிற பேரை கூட வச்சுக்க மாட்டாங்க.
ம்
முருகன்கிற பேரை கூட இவங்க வச்சுக்க மாட்டாங்க. முருகனுங்கிற பேர் வந்து சூத்திர பேருங்க. ஒரு டெஸ்ட்டுக்கு எடுத்து பாருங்க, தமிழ்நாடு முழுக்க ஒரு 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 குறிப்பிட்ட சமுதாயம் இந்த யார் இன்னைக்கு ஆண்டாண்டு காலம் நம்ம அடிமைப்படுத்தி வச்சுதான் சொல்லி குற்றம் சொல்றோம் பார்த்தீங்களா?
ம் ம் ம்
அந்த சமூகத்தில் முருகங்கிற பேரில் யார் இருக்கான்னு பாரு பாருங்க. எனக்கு தெரியவே ஒரு நான் இந்த நாற்பது வருஷமாக பார்க்குற கூடிய விஷயங்கள்லேயே ஒருத்தர் தான் இருக்கார்.
ம் ம்
முருகங்கிற பேர் சூத்திர பெயர். அது அந்த மாதிரியான பேரை வந்து வைக்க வைப்பதே வந்து அவங்களுக்கு வழக்கமே கிடையாது. சுப்பிரமணியன்னு வைப்பாங்க, அந்த மாதிரி தான் வைப்பாங்க. பா இது இந்த மாதிரியான ஒரு பேரே வராது. சுப்பிரமணியங்கிற பேர் வைப்பாங்களே தவிர முருகன் பல பேர் இருந்தாலும் அந்த முருகனுங்கிற பேர் வைக்க மாட்டாங்க.
ம்
ஏன்னா அது தமிழ் பெயர். முருகனுக்கான அது வந்து அது ஒரு சூத்திரர்களுடைய பெயர். அது
இப்போ ஒன்றிய இணையமைச்சர் எல் முருகன் தவிர்த்தாங்கல்ல, அவருக்குமே எந்த அளவுக்கு அவங்க மரியாதை கொடுத்து வச்சிருக்காங்கன்றதையும் பாருங்க.
அவர் ஆமாம் அவர் ஒரு பட்டியல் அவர் அவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் முருகன் வச்சிருக்காருங்க. பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து முருகன் பேர் வைப்பாங்க. இவங்களுக்கு முருக பக்திலாம் கிடையாது, கலவரம் பண்ணணும். அதாவது இந்த சுதாகர், கோபி சுதாகர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு வீடியோ போட்டாங்க.
ஆமா.
அந்த எல்லாரும் லாக் பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்களும் லாக் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து thiruparankundram மலையில் மீது கோயிலுக்கு போயிட்டு மேலே மலை ஏறி போகும்போது பார்க்கும்போது அவங்க தர்கா இருக்குது.
ம்.
அந்த பயலுக்கு ரொம்ப இயல்பாக ஆச்சரியப்படுறாங்க.
ம்.
என்னங்க இங்கே பாருங்க, கீழே ஒரு கோயில் இருக்குது, மேலே வந்து ஒரு கோயில் இருக்குது, இந்த பக்கம் நடுவில் தர்கா இருக்குது, இதுதாங்க தமிழ்நாடுன்னு சொல்கிறாங்க. இதை பார்த்த உடனே ட்ரிகர் ஆகிட்டாங்க.
இது ம்.
இதை வந்து மீண்டும் வம்புழுக்கணும். நூறு வருஷம் அந்த பஞ்சாயத்து இருக்கு இல்லையா, மீண்டும் வம்புழுக்கணும்னு சொல்லி வம்புழுக்கிறாங்க.
ஆமா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோ இது. அங்கிருந்து இவங்களுக்கு கண்டென்ட் கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் சார். அந்த கண்டென்ட்ல இருந்து இவங்க ம்.
மறந்து இருந்தது இது இப்போ பாரு, இது ஒரு இது இப்படி ஒன்று இருக்கா, இதை வம்புழுக்கலான்னு சொல்லி ஆரம்பிச்சு தான் அவங்க வந்து பேச ஆரம்பிச்சது.
ம்.
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம நேற்றைக்கே அந்த பற்றியான சட்ட விவரங்கள் அதை பற்றிலாம் நம்ம பேசியிருக்கோம்.
எல்லாம் பேசணும். ம், ம், ம்.
நீங்கள் எல்லா எந்த கோர்ட்டில் போனாலும் செருப்படி தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க ஆரம்பத்துலேருந்து. ஏன்னா அது வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி ஒரு கோயிலாக இருக்குன்னா, குறிப்பிட்ட பகுதி தர்காவாக இருக்குன்னா அதில் வந்து யாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, அது குறிப்பிட்ட முகமதியர்களுக்கு மட்டும் சொந்தம்னு சொல்லி தீர்ப்பு வந்திருக்குது.
ம், ம்.
ஆனால் இன்றைக்கி வரக்கூடிய வீடியோக்கள்லாம் போய் பாருங்களேன், ஒன்றும் இல்லைங்க. இதே ஒரு ஞானவாபி மசூதி பிரச்சனை வரும்போது ஒட்டுமொத்த வட இந்திய ஊடகங்களும் அந்த மசூதிக்குள்ளே சிவன் கோயில் இருக்குது, பல விஷயங்கள் ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் உள்ளே இறங்கி கண்டுபிடிக்கணும், உள்ளே இறங்கி போய் கண்டுபிடிச்சா நிறைய விஷயங்கள் ஆகப்படும் அப்படின்லாம் வந்து தொடர்ந்து பல்வேறு ஊடகங்களும் சமூக ஊடகங்கள், அதாவது யூடியூப் மாதிரியான சேனல் பண்ணுறவங்களும் இந்த மாதிரியான விஷயங்கள் அதை வந்து அந்த மசூதிக்கு எதிரான விஷயங்கள்லாம் வீடியோ பரப்பிட்டு இருந்தாங்க.
ம், ம்.
தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா சேனலும், அது வந்து பாஜக ஆதரவு சேனல், எதிர்ப்பு எல்லா சேனலுமே மக்கள் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், எங்களை ஒற்றுமையை கெடுக்காதீங்கன்னு வந்து இந்த thiruparankundram மக்கள் பேசக்கூடிய டோனை எடுத்து போடுறான்.
இருக்கும். ம். ம்.
அதை பார்த்துக்கிட்டு சங்கிகள் வந்து எடுத்து போடுறாங்க. இவங்க வந்து நாசமாக போயிடுவாங்க, ஒருத்தன் கூட வந்து இப்படி இப்படி பண்ணுறாங்களே, எல்லா சேனலும் வந்து இப்படியே ஒரே மாதிரி இது போடுறாங்கன்னா மைக் எடுத்து நீட்டினா மக்கள் என்ன பேசுகிறாங்க அதுதான் போட முடியும்.
ம். ம், ம், ம்.
அது வந்து அரசுக்கு ஆதரவான சேனலு, பாஜகவுக்கு ஆதரவான சேனல்னு சொ நம்ம பட்டியலிடக்கூடிய நம்ம நாம் விமர்சிக்கக்கூடிய சேனலாக இருந்தாலும் கூட வேறு வழியே இல்லாமல் தமிழ்நாட்டில் வந்து எது உண்மையோ அதுதான் பேசி ஆகணுங்கிற நிலைமையில இருக்காங்க. அங்கே வந்து மக்கள் வந்து எங்களுக்கு வழிபடக்கூடிய இடம் அது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனை கிளப்பக்கூடிய மக்களுடைய கருத்துக்கள் இருக்குன்னு கேட்டால் இல்லை.
ம்.
அங்கே அடிவாரத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வீடியோக்கள் பூராமே வருது. அது தனிப்பட்ட யூடியூப் சேனல்கள் போடுறாங்க, பெரிய ஊடகங்கள், தொலைக்காட்சி நிறுவனங்கள் போடுறாங்க பார்த்தீங்களா, அவனும் அதை தான் போடுறான்.
ம். தனித்தனிதான்.
அப்போ வந்து எல்லாரும் ஒட்டுமொத்தமாக நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், இந்துக்களும் முஸ்லீம்களும் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், எங்கள் ஒற்றுமையை கெடுக்க வேணாம், நானே வந்து கெடா வெட்டியிருக்கேன் அப்படிங்கிறார் ஒருத்தர் இந்து.
ம், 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 ம்.
நான் முருகன் கோயிலுக்கு போகிறவர் தான், நானே கெடா வெட்டியிருக்கேன், இந்த கோயில் அந்த மலைக்கீழே குடியிருக்காரு, நான் வேண்டுதல் வச்சிருந்தேன், வேண்டுதல் வச்சு நான் கெடா வெட்டியிருக்கேங்கிறார். இப்படிலாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவும் போது இதை வைத்து கொண்டு அரசியல் நடத்தலாங்கிறது ஒன்று. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்த்துருச்சு அப்படின்னு.
ம், ம்.
தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுச்சு, இன்னொரு அயோத்தியை உருவாக்க நினைக்கிறார்கள். இதை எச் ராஜா வந்து எங்கேஜ் பண்ணுறான், இன்னொரு அயோத்தின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சொல்லுது, அயோத்தி மாதிரி வந்து இதையும் நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம்னு சொல்லி பேசுகிறார் எச் ராஜா.
ஆமா. ம், ம், ம்,
ஆனால் தமிழ்நாடு அரசு கோர்ட்டில் என்ன சொல்லுது, தமிழ்நாட்டில் இன்னொரு அயோத்தி போன்ற ஒரு பிரச்சனை கிளப்ப இவங்க த இது பண்ணுறாங்க, அதுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம், போராட்டத்துக்கு அனுமதி தரக்கூடாதுன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வாதிடுது.
ம்.
ஆனால் வந்து கோர்ட்டு வந்து கொடுக்குது உத்தரவு, நீங்கள் வந்து போராட்டம் பண்ணிக்கலாம்னு சொல்லி பண்ணுறாங்க.
ம். ம்.
அதுவும் பழங்கானத்தம், அதுக்கும் திரு thiruparankundramத்துக்கும் அஞ்சு கிலோமீட்ரு.
ம்.
அந்த பழங்கானத்தம் பகுதியில் நீங்கள் இப்போ இப்போ ஆர்ப்பாட்டம் ஒரு மணி நேரம் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. அதை வந்து உடனே வந்து தமிழ்நாடு அரசு இன்னும் கொஞ்சம் இதாக பண்ணியிருக்கலாம், வந்து தடுக்க மு அந்த அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுக்காம விட்டுருக்கலாம் அப்படின்னா கொடுத்தது கோர்ட்டு, தமிழ்நாடு அரசு நடத்துது இது.
ம்.
இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி அரசு நல்லது செய்யக்கூடிய, அரசு மதச்சார்பின்மையை பா பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசாக இருந்தாலும் விமர்சனங்களும் வரதான் செய்யுது.
ம்.
அந்த விமர்சனங்களை தவிர்த்து விட்டு பார்த்தா பொதுமக்கள் யாரு பக்கம் நிற்கிறாங்க அப்படின்னா இந்த மதசார்பற்ற திமுக அரசு பக்கம் தான் நிற்கிறாங்க.
ம்.
ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே புள்ளியில தான் யோசிக்கிறாங்க.
ம். ம்.
நான் இங்கே முருகன் கோயில் இருக்குன்னா ஒரு காய்ச்சலுக்கு உடம்பு முடியலையா, மேலே சிக்கந்தர் பாச ஒரு பாபா வேண்டிக்கிட்டு அதுக்கு ஒரு வேண்டுதல் நிறைவேற்றுறான், அது ஒரு தனியாக ஒரு ஒரு இது நடக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் வந்து முருகனுக்கு அபிஷேகம் செய்த பாலை நம்பிக்கை உள்ளவர்கள், இந்த இது இந்த இதையும் நம்பக்கூடியவர்கள் வந்து குடிக்கிறாங்கிற அந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களும் பதிவு பண்ணுறாங்க.
ம்.
அப்போ ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இவங்க போய் கலவரம் பண்ணலான்னு பிளானை போட்டாங்க. கடைசியில் வந்து அசிங்கப்பட்டு தான் நிற்க போகிறாங்க.
ம். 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 சரி, இன்னொரு பக்கம் ஆளுநர் குறித்து உயர் உச்சநீதிமன்றத்துல நடந்த விவாத விவாதங்கள். இப்போ உச்சநீதிமன்றமே வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இருபத்தி நான்கு மணி நேரத்துல மாநில அரசோட சேர்ந்து பேசி அந்த கோப்பைகள்லாம் என்ன அப்படின்றத வந்து பார்த்துடணும், மசோதாக்கள் நிலுவையில இருக்கிறது. இன்னொன்னு, உச்சநீதிமன்றத்துல இருக்கக்கூடிய அந்த நீதிபதியே வந்து ஆச்சரியப்படுறாரு, பத்து மசோதாவை திருப்பி அனுப்பிட்டீங்களா, இப்படி நீங்க பண்ணலாமான்ற மாதிரி ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் இவருடைய செயல்பாடுகள் வந்து இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்துருந்தாங்க, எனக்கு தெரிஞ்சு முடிய போகுது. அது என்ன செயல்பாடு
இல்லை, அவர் டெல்லி கிளம்பிட்டாருங்க. டெல்லி கிளம்பியிருக்காரு. போயிட்டு வந்துட்டு ஒரு முதலமைச்சரை அழைத்து ஒரு தேநீர் விருந்து கொடுத்து மசோதாக்கள் குறித்து விவாதித்து திரும்ப அனுப்புகிறதோ அல்லது மேலே ஒரு ஒப்புதல் கொடுக்குறதோ நடக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு உத்தரவு.
விவாதிக்கணும். ம்.
நான் என்ன கேட்குறேன், ஒரு நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. கோர்ட்டு வந்து ஒரு மரியாதையாக சொல்லுது. நான் கோர்ட்டே வந்து வந்து பூடகமாக சொல்லுது, ஆளுநருக்கு கோர்ட்டு உத்தரவிட முடியாது, ஆனால் உத்தரவிடும் அளவுக்கு நடந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதான் வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்போ சொல்கிறேன், இல்லை பெரிய மனுஷன்னு பார்க்குறேன், பெரிய மனுஷன்னு பார்க்குறேன், உனக்குன்னு அறிவு வேணாமா, பெரிய மனுஷன்னு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரியே கோர்ட்டு பேசிக்கிட்டு இருக்குது. அந்த பெரிய மனுஷன்னு பார்க்குறேன்னா அது ஒரு மரியாதை கொடுக்கணும்னு விரும்புகிறாங்க. அந்த மரியாதையை, அந்த வயதுக்குரிய மரியாதையை ஒருத்தர் காப்பாற்றிக் கொள்வதை போல் ஒரு பதவிக்குரிய மரியாதையை ஒருத்தர் காப்பாற்றிக்கணும். இத்தனை மசோதாக்களை வந்து வச்சிருக்காருன்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் வந்து நீதிமன்றத்தில் போய் நம்ம வந்து இது பண்ணிட்டு இருந்தோம்னா, நீங்கள் வந்து எதற்காக இங்கே இருக்கிற ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தரை கூட நியமிக்க முடியலைங்கிறது ஒரு எவ்வளோ ஒரு அபத்தமான ஒரு விஷயம். நியமித்த துணைவேந்தர்கள் வந்து இவர்களுடைய ஆட்சி காலத்தில் இவருடைய அடிமைகளுடைய ஆட்சி காலத்தில் நியமித்த துணைவேந்தர்களுடைய ஊழல் பட்டியலும் இருக்குது. இப்போ நீ புதுசாக ஒரு துணைவேந்தரை போடணுமே, ஏன் போடாமல் காலம் தள்ளிட்டே இருக்க?
இப்ப மாநில அரசோட சேர்ந்து ஆலோசிச்சு தான் போடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமாம், இல்லை அதில் ஒரு மசோதா முக்கிய முக்கியமான மசோதா வந்து அவருடைய பதவியை பறிப்பு, அதாவது வேந்தர் பதவியை வந்து மாநில முதலமைச்சரே இது பண்ணணுங்கிறது, அதுக்கும் அவர் ஒப்புதல் கொடுக்கல.
இதுக்கப்புறம் ஆப்பு வைக்கிற மசோதா. ஆ ம் ம்
ஒன்று திரும்பி அனுப்பணும், திரும்பி அனுப்புனா திரும்பவும் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பிடுவாங்க.
ஆமா
அனுப்புனதை அவங்க வச்சிருக்க முடியாது, உடனடியாக ஜனாதிபதிக்கு அனுப்பணும்.
கொடுத்தாகணும்.
குஜராத் போன்ற மாநிலங்களில் அது முதலமைச்சர் தான் வேந்தராக இருக்கலாம்ங்கிறத அடிப்படையில் வந்து கொடுத்தாகணும்னு சொல்லி ஜனாதிபதிக்கு நெருக்கடி கொடுக்கலாம். ஜனாதிபதி கொடுத்தா வேண்டிய கட்டாயம் ஜனாதிபதி இருக்கும். இதனால வந்து வேணும்னே கடப்பில் போட்டு வச்சிருக்காரு இவர். இது மாதிரி பல விஷயங்கள் அவர் பண்ணிக்கிட்டே இருக்காருங்கிறதான். இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மக்களாட்சி ம பிரதிநிதிகளுடைய க இதை வந்து நீ கால நீட்டிப்புக்காக கொடுத்தோம். அந்த கால நீட்டிப்பே முடிய போகிறது வரைக்கும் அவர் இது பண்ணலைங்க. திரும்ப வந்து மசோதாவே திரும்ப வாங்கிட்டோம். நம்ம இப்போ அனுப்பின மசோதா நீங்கள் ஒன்றும் கையெழுத்தே போடணும் கொண்டாங்கன்னு சொல்லி வாங்கியாச்சு. இது மாதிரி திரும்பி வாங்கின திரும்பி வாங்கின மசோதாக்கள் எத்தனையோ இருக்குது. ஆனால் ரொம்ப மக்களுக்கு தேவையான ஒரு சில திட்டங்களுக்கு தேவையான ஒரு மசோதாக்களை அனுப்புகிறோம்னா அதை வந்து அவர் அந்த அதாவதுங்க அவர் பண்ண வேண்டிய வேலை ஒரு ரப்பர் ஸ்டாம்பு, ஒரு சீலு, ஒரு கையெழுத்து, அவ்வளோதான். அதை கூட போ போட மறுக்கிறார் அப்படின்னா அப்போ நீ எதுக்கு தான் இருக்கிற அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இருக்குது. இதைத்தான் நீதிமன்றமும் நாகரீகமாக கேட்குது.
சார், இப்போ மோடியும் ஒன்று சொல்லியிருக்காருல்ல, நாடாளுமன்றத்துல ஒன்றிய அரசுடைய உரையை வந்து குடியரசுத் தலைவர் வாசிக்கிற மாதிரி சட்டமன்றத்துல தமிழக அரசு கொடுக்குற உரையை வந்து அந்த மாநில அரசு கொடுக்கறத ஆளுநர் வந்து வாசிக்கணும், இதுதான் வந்து மரபு அப்படின்னு சொல்றாருல. இது வந்து ஆளுநருக்கு தான் அவர் சொல்றாரா? இது எதுக்கு அவர் இப்போ சொல்லிட்டு இருக்காரு அப்படின்றது
மோடி சொல்கிறாரு, ஆனால் மோடி தானே இது போன்றவர்களை வந்து எங்கேஜ் பண்ணிகிட்டே இருக்காரு. இவருக்கு இவருடைய பதவி காலம் முடிஞ்சு எவ்வளோ நாள் ஆச்சு?
பண்ணிடுவாரு.
ஜூன் ஜூன் ஜூலைலேயே முடிஞ்சிருச்சு. இவ்வளோ நாள் வந்து இவர் வந்து தாண்டி போயிட்டுருக்காருன்னா அவர் என்ன கா காரணம்? இப்போ இவர் இப்போ செய் செய்வதை இவர் தமிழ்நாடு அரசை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதை, தமிழ்நாடு அரசை சீண்டுவதை, தமிழ்தாய் வாழ்த்து பாடும்போது வந்து தமிழ்தாய் வாழ்த்தை அவமானம் செய்வதை, தேசிய கீதம் பாடலைன்னு சொல்லி இவர் வந்து கலகம் செய்வதை, இது மாதிரியான விஷயங்களை வந்து ஒன்றிய அரசு ரசிக்குதோ அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு தான் நம்ம வர வேண்டியதாக இருக்குது. இது பேசுகிறது ஆயிரம் நாளும் பேசுவோம். அதான் சொன்னேன்ல, ஒரு மாநில முதலமைச்சர் தான் பல்கலைக்கழகங்களுடைய வேந்தராக இருக்கணுங்கிற ஒரு இதை கொண்டு வந்ததே மோடி தான் கொண்டு வர்றாரு. அப்படி இருக்கக்கூடிய அப்போ அவர் இருக்கும்போது மட்டும் மாநில சுயாட்சி போன்ற விஷயங்களும் மாநில முதலமைச்சருடைய உரிமைகள் பற்றிய விஷயங்களும் பேசிட்டு அவர் பிரதமர் ஆனோடனே வந்து அதுக்கு எதிரான நிலைப்பாட்டில் வந்து இந்த மாதிரி ரசிக்கிறாரு. அது பாஜக ஆளாத மாநிலங்களில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ இருக்காருன்னா அதை எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்?
ஒரு பக்கம் மாநில அரசுக்கு எதிராக ஆளுநருடைய செயல்பாடு பார்த்துட்டு அமைதியாகவும் இருக்காரு, இன்னொரு பக்கம் இப்படி வந்து பேசவும் செய்யறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம்னு பார்த்தோம்னா அந்த கும்பமேளால அவர் வந்து போன அந்த காட்சி தான். அதாவது மக்கள் எல்லாருமே அலை மோதிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு அந்த தண்ணியில வந்து அவங்க நீராடுறதையும் பார்க்க முடியுது. இவரும் இவரை மாதிரி பெரிய ஆட்கள்லாம் அங்க போகும்போது அவங்களுக்காகவே ஒரு தனியா இடம் இருக்க போட்டு வச்சு கூட்டிட்டு, சரி இவராவது பிரதமர் போட்டு வச்சு கூட்டிட்டு பண்ணி இன்னும் சில பேர் வந்து போகும்போதெல்லாம் அங்கெல்லாம் கூட்டமே பார்க்க முடியல சார்.
தனியாக போட்டு வச்சு கூட்டிகிட்டு போய்
அவ்வளோ பெரிய இடம் காலியா இருக்கு. மக்களுக்காக அலாட் பண்ணதுல மட்டும் அவ்வளோ ஆஹ் ரொம்ப பேக்ல தான் தெரியுறாங்க.
தூரத்தில் தெரிவாங்க மக்கள்.
இதெல்லாம் வந்து பார்க்க முடியுது இன்னொரு பக்கம்.
அதெல்லாம் இருக்கட்டும். நான் என்ன கேட்குறேன்னா, அவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாம்பேட் நடந்திருக்கு. அது செத்தவர்களுடைய கணக்கே கிடையாது.
ம்.
இரநூறு பேரோ முந்நூறு பேரோ நானூறு பேரோங்கிறாங்க. குப்பை அள்ளும்போது உள்ளுக்குள்ளே பாடி இருக்குங்க. புல்டோசரை வச்சு குப்பையை தள்ளுறான், உள்ளே பார்த்தா மனித உடல்கள் கிடக்குது. வேற எங்கேயும் நடக்குமான்னு தெரியல.
பாஜகல இருக்கக்கூடிய சில விளையாட்டு வீரர்கள் வந்து இது ஒரு தெய்வீகமான ஒரு விஷயம், அதை எப்படி மர மரணம் இல்லை சார்
மரணங்கிறாங்களா, இங்கே செத்தா புண்ணியம் அப்படிம்பாங்களா? அது
அந்த மாதிரியும் பேசப்படுது. இன்னொரு விதமா வந்து ஒரு சிறப்பான நிகழ்வு, இது எங்கேயுமே நடக்காத ஒரு அற்புதமான ஆன்மீகமான நிகழ்வு அப்படின்ட்டு விளையாட்டு வீரர்களே இப்படி பேசுறது கொஞ்சம் வருத்தமா இருக்கு. அதே மாதிரி பாஜக சார்ந்த எம்எல்ஏக்களோ அவங்கெல்லாம் வந்து இது ஒரு பெரிய கவுண்ட் இல்லையே, இது சாதாரணமான விஷயம் தானே அப்படின்னு சொல்றாங்க.
அதாங்க இல்லை, இது இதுதான் ஒன்று. இது வந்து பெரிய ஒரு இப்படிலாம் நடக்கும்போது இதெல்லாம் சாதாரணமான விஷயம்னு சொல்லி பேசுகிறது மனிதாபிமானத்துக்கு அப்பாற்பட்ட விஷயம். இன்னொன்று, இதுக்கு ஆனால் ஒரு ப்ரைம் ரேட்டை ஏற்றி விடுறது. நூற்றி நாற்பத்தி நாலு வருஷம் கழிச்சு அப்படி நாற்பது கோடி பேர் வர போகிறாங்க அப்படின்னு சொல்கிறது, இந்தியாவுடைய உள்துறை அமைச்சரே போய் அங்கே போய் குளிக்கிறது, அடுத்து இந்தியாவுடைய பிரதமரே போய் குளிக்கிறது. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் வந்து நீங்கள் குளிச்சோன்னு ட்வீட் போட்டிருக்காரு பிரதமர் அவருடைய அக்கௌண்ட்டில், நான் வந்து இது மாதிரி இது பண்ணிட்டேன், அந்த எல்லோருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்லாம் கேட்டிருக்காருல்ல. எல்லோருக்கும் கிடைக்கட்டும்னா ரைட்டு, செத்து போனவங்களுக்காக நீங்கள் என்ன ஒரு வார்த்தை பேசுனீங்களா? ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பினார், அகிலேஷ் யாதவ் குரல் எழுப்புறாரு, அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்.
நம்ம எம்பிக்கள் எல்லாருமே இதெல்லாம் பேசினாங்க, மற்ற சேர்ந்தவங்கள.
எல்லாரும் பேசியிருக்காங்க. இல்லை, அந்த மாநிலத்தை சேர்ந்த அகிலேஷ் யாதவ் கேட்குறாரு, பேசுங்கிறாரு, அதை பற்றி பேசாமல் இருக்கிறாங்க. ஆனால் இவர் போய் வந்து அந்த திரிவேணி சங்கமத்தில் போய் வந்து ஒரு குளிச்சுட்டு எந்திரிக்கிறத வந்து ஏஎன்ஐ பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்வீட்டாக போட்டுட்ருக்கான். மோடியை வந்து பல விதமாக ஃபோட்டோ எடுத்து அவ்வளவு தூரம் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு அடிப்படை மனசாட்சியே இல்லாமல் தான் இவங்க நடக்க. இதே தான் வந்து மகாமகத்தில் நடந்தது. மகாமகத்தில் ஜெயலலிதா குளிக்க வருகிறார். மகாமகத்துக்கு வருகை தரும் ஜெயலலிதாவே வருகன்னு சொல்லி போஸ்டர் ஒட்டி மக்கள் ஏற்கனவே வந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய விழாங்கிறனால அது வந்து இதே மாதிரி தான் அந்த கூட்டம் பயங்கரமாக இருந்தது. அதில் ஜெயலலிதாவுக்கு வந்து பாதுகாப்பு அன்றைக்கி உயிருக்கு அச்சுறுத்தலுங்கிற பேரில் கருப்பு பூனைகள்லாம் இறக்கி பாதுகாப்புங்கிற பேரில் வந்து மக்களை வந்து விரட்டி அடித்ததில் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. ஆனாலும் அதை பற்றி எந்த கவலையும் பண்ணாமல் ஜெயலலிதா தலையில் சசிகலா தண்ணி ஊற்ற, சசிகலா தலையில் ஜெயலலிதா தண்ணி ஊற்றுன்னு சொல்லி இதை ஒரு பெரிய ஒரு காட்சியாக நடத்தி அவங்க கிளம்பி போனாங்க. அதற்கு பிறகு வந்து அதை பற்றி பேச்சே இல்லை. இதே மாதிரி தான் வந்து மோடி பண்ணுறாங்க. இவர்களுக்கு இந்த சர்வாதிகார மனப்பான்மை உள்ளவர்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி குணம்தான். மோடி வந்து தான் குளிக்கிறத வந்து தண்ணிக்குள்ளே முங்கி எந்திரிச்சு வேண்டுறது, இதெல்லாம் வந்து வீடியோ வர்றது, அதை வந்து ஏஎன்ஐ போடுறது, இப்போ வந்து மோடியே சொந்த அக்கௌண்ட்டில் அதை வந்து சமூக வலைத்தளத்தில் போடுற எழு அந்த ஃபோட்டோக்களை போடுறது, வீடியோக்களை போடுறதுன்னு சொல்லி ஒரு தன்னைத்தானே வந்து இது பண்ணுறாங்க பார்த்தீங்களா. சர்வாதிகாரிகள் இப்படி தான் இருப்பாங்க. அதுதான் வந்து அதுக்கான அடையாளத்தோடு தான் இவர் இருக்கார்.
சரி, கும்பமேளாக்கு போனாரு, அங்க இறந்தவங்களை பத்தி அவர் எதுவுமே பேசல. இன்னொரு பக்கம் வந்து ட்ரம்ப் இந்தியர்கள் எல்லாத்தையும் வந்து அனுப்பி வைக்கிறாரு. எவ்வளவு கேவலமா அவர் அனுப்பி வைக்கிறாரு அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல. கைகள்லயும் கால்கள்லயும் சங்கிலி போட்டு அந்த போட்டோஸ் எல்லாமே வரதையும் நம்ம பாக்குறோம். அவங்கெல்லாம் மெயினா யாருன்னு பார்த்தோம்னா குஜராத்திகள், மகாராஷ்டிரா இருக்கக்கூடியவங்க, உத்தரகாண்டை சேர்ந்தவங்க. ஸோ பாஜக ஆளும் மாநிலங்களில் இருக்கவங்களா பார்த்து வந்து முதல்ல அமைச்சிருக்காங்கல்ல. இதுக்குமே அவர் வந்து எதுவுமே எதிரொலி கொடுக்க மாட்டார்.
இல்லைங்க, அதில் வந்து விமானத்தில் பதினேழு மணி நேரம் இடையில வந்து தோஹாலே எங்கேயோ வந்து விமானம் தரையிறங்கியிருக்குது. தரையிறங்கிட்டும் இவங்களுக்கு எதுக்கும் இது கிடையாது. விமானிகள் மட்டும் டியூட்டியை மாற்றிக்கிட்டு இருக்காங்க. திரும்ப வந்து பஞ்சாபுக்கு வந்திருக்கு. ஸோ அந்த விமானம் தரையிறங்கி பஞ்சாபுக்கு வந்திருக்கு. இந்த பதினேழு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் பயணத்தில் அவர்கள் வந்து கையில் சங்கிலி, இடுப்பில் க க சுற்றி கையில் சங்கிலி, காலில் சங்கிலி, அவர்கள் வந்து வந்த கோலம் வந்து இதுதான். அந்த ஃபோட்டோக்கள் வெளியே இருக்குது. இந்த மாதிரி வந்து அமெரிக்காவிலேருந்து அவன் வந்து அமெரிக்க இராணுவ விமானத்தில் அனுப்பி வைக்கிறான். அடுத்த கட்டமாக அமெரிக்கா வந்து இந்த அனுப்பி வைத்த செலவை இந்தியாவிடம் கோரப்போகிறது அப்படிங்கிற செய்தி வருது. இந்திய அரசும் அதற்கு தயாராகி விட்டது. ஏன்னா பிப்ரவரியினுடைய கடைசியில் மோடி போகிறார். இப்போ வந்து இஸ்ரேல் பிரதமர் போயிருக்காரு, அடுத்து மோடி போ செல்ல இருக்கிறார். செல்வதற்கு முன்பாக இந்த பயண செலவை ஒட்டுமொத்தமாக இதுவரைக்கும் வந்து அமெரிக்க அரசினுடைய கையில் இருக்கக்கூடிய கணக்கு வந்து இருபதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு இந்தியர்களை அவங்க வச்சுருக்காங்க. இப்போ இரநூத்தி அஞ்சு பேர் வந்திருக்காங்க. இன்னும் நூறு விமான பயணங்கள் இருக்குது. இரநூத்தி அஞ்சு பேர் வந்திருக்காங்க. ஒரு முறை வந்துட்டு போகிறதுக்கான அவங்க எவ்வளோ பில் போட போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த இராணுவ விமான செலவை அவர்கள் இந்திய அரசிடம் தான் வாங்க போகிறாங்க. அதுக்கு மோ மோடி அரசு ஒப்புக்கொள்ள போகிறதுங்கிறத செய்திகள் வருகிறது.
இலவசமாவே அனுப்பி விடுறதா முதல்ல வந்து பேசப்பட்டுச்சுல்ல சார், இப்போ வந்து அது தான்
ஆமாம், அது கிடையாது. இந்த இராணுவ செலவை வந்து ஏற்றுக்க போகிறாங்க. அதுவும் இந்த பிப்ரவரி மாதம் இந்த இந்த மாதத்தினுடைய இறுதிக்குள்ள மோடியினுடைய பயணத்திட்டம் வகுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மோடி போய் சந்திக்க இருக்கிறார். சந்திக்கிறதுக்கு முன்பாகவே வந்து இதை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவர் வந்து ட்ரம்ப்பினுடைய இந்த ஒரு ம நன்மதிப்பை பெறலாங்கிற ஒரு பிளான்ல வந்து இருக்காங்க. அதாவது இப்போ வரைக்கும் வந்து அஃபீஷியலாக வந்து அப்ளை பண்ணவங்க, நாங்கள் வந்து அன்அஃபீஷியலாக உங்களுடைய நாட்டுக்குள்ளே வந்து உள்ளே வந்துட்டோம், நீங்கள் எங்களுக்கு வந்து குடியுரிமை கொடுங்கன்னு கேட்ட ரெண்டு இருபதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு பேர்த்தில் அனுப்பி வைக்கிறாங்க. இது இல்லாமல் இன்னும் ஒரு எண்பதனாயிரம் முதல் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வரைக்குமான ஆட்கள் வந்து இருக்கலாம்ங்கிறது ஒரு கணக்கு. இதை வந்து குஜராத்தை சேர்ந்தவர்கள் எழுபது விழு விழுக்காடு வந்து குஜராத்தை சேர்ந்தவர்கள் இந்த இருக்கலாம் அப்படிங்கிறது இந்த கணக்கில் வருது. அப்போ இன்னும் எவ்வளவு செலவு வந்து இந்த நாடு தண்டம் கட்டப்போகுது, மோடியினுடைய இந்த இதனால் வந்து நமக்கு ப கட்டப்போகுதுங்கிறது தெரியல. இப்போ ஏன்னா ஒரு தனியார் விமானத்தில் ஏற்றி விடுற செலவை விட ஒரு விமானமே தனியாக வந்து இங்கே இறங்கிட்டு போகிற செலவு வந்து நான்கு மடங்கு அதிகங்கிறாங்க. அங்கேருந்து இங்கே இந்தியாவுக்கு செல்லக்கூடிய பயணிகள் விமானத்தில் அனுப்பி வைக்கிறத விட ஒரு இராணுவ, அது அமெரிக்க இராணுவ விமானம் இங்கே வந்துட்டு போகக்கூடிய செலவுங்கிறது மிக அதிகம் அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு வணிக விமானம்னா அதுக்குள்ளே வந்து லக்கேஜு, அந்த ஏர் கார்கோ இதெல்லாம் இருக்கும். ஸோ அதுக்கான ப பணத்தையும் டிக்கெட் பணத்தையும் பார்க்கும்போது ரொம்ப குறைவான கட்டணத்தில் வந்துட முடியும். ஒரு நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபாலேருந்து டு எண்பதாயிரம் ரூபா வரைக்கும் வந்து அமெரிக்காவிலேருந்து இங்கே வந்துடலாம். ஆனால் இங்கே வரக்கூடிய ஆட்களுக்கு ஒரு தனியாக விமானம் அனுப்பி விட்டான்னா பல லட்சம் ரூபாய் வந்து ஆகும் ஒவ்வொரு தனிநபருக்கும். அப்போ இது எல்லாருமே இந்திய மக்களுடைய வரி பணத்தில் தான் விழுவும். மோடிக்கு அந்த கவலையோ வெக்கமோ எதுவுமே கிடையாதுன்னு தான் உண்மை.
சார், பொது சிவில் சட்டம் வந்து முதல்ல அவங்க ஆளக்கூடிய மாநிலத்தில் கொண்டு வரோம் அப்படின்ட்டு உத்தரகாண்ட்ல வந்து கொண்டு வந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ வந்து குஜராத்லேயும் கொண்டு வராங்களே சார். உத்தரகாண்ட்ல சக்ஸஸ் ரேட் அவங்க பார்த்துட்டாங்களா? அதனால தான் குஜராத்க்கு வந்து.
அப்படி இல்லை, குஜராத்தில் வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக அந்த பொது சிவில் சட்டம் என்பது சொத்து தொடர்பான இஷ்யூ தான். இந்த இந்தியாவிலே இது இந்த மாதிரியான சொத்து தொடர்பான பிரச்சனைகளே வந்து அதிகம் இருப்பது குஜராத்தில் தான். ஒரே குடும்பத்தினுடைய ஒரு சொத்து பொது சொத்து, இந்த குடும்ப உறுப்பினர் ஒரே ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு எல்லா சொத்து இருக்கிற மாதிரி இருக்கும். பார்ட்டிஷனே இல்லாமல் வந்து அவங்க பணம் வைக்கக்கூடிய சொத்துக்களை மெயின்டைன் பண்ணக்கூடிய அளவில் சொத்து வரிகளை கட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த பிரச்சனை என்பது அவங்க வந்து அதாவது என்ன சொல்கிறது, கொல்லிக்கட்டை எடுத்து தலையை சொல்லிவாங்க, அது மாதிரியான ஒரு விஷயத்தை தான் வந்து பாஜக அரசு ட்ரை பண்ணி பார்க்குது. அப்படி தான். ஏன்னா வந்து உத்தரகாண்டில் வந்து அவங்களுடைய ஆட்சி, குஜராத்லையும் தொடர்ந்து அவங்களுடைய ஆட்சி இருக்க காரண காரணத்தினால இந்த சட்டத்தை கொண்டு வரதுக்காக பார்க்குறாங்க. இது வந்து வெறும் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் மற்றவர்களையும் வந்து பாதிக்கிறது மட்டும் கிடையாது. குறிப்பாக குஜராத்தில் தான் வந்து மிக அதிகமாக வந்து இந்த குடும்ப சொத்து பெரிய பெரிய குடும்ப சொத்துக்களாக இருக்குது, பிரிக்கப்படாத சொத்துக்களாக இருக்கிறது. ஸோ அதெல்லாம் வரும்போது இந்த ஒவ்வொன்றையும் பதிய வேண்டும். ஒரு திருமணமானால் கூட பதியணுங்கிறதுலேருந்து ஆரம்பித்து எல்லாவற்றையும் பதிவுக்கான இது கொண்டு வருது. இதெல்லாம் வரும்போது அங்கே வந்து பெரிய ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யுது.
ஓகே சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில் சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.